அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய இந்திய நாட்டின் மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஐம்பத்தாறு இன்ச்சு பாரத பிரதமர் மோடி அவர்கள் தோல்வி பயத்தில் நாம் என்ன பேசுகிறோம் என்பதை தெரியாமல் இப்போது உளறிக் கொண்டிருக்கிறார். அவர் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது பத்தாண்டுகளாக பாஜக அரசு இதை செய்தது, என்னென்ன சாதனைகள் செய்தது, அதனால் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு மீண்டும் வாக்களியுங்கள் அப்படி என்று இதுவரை ஒரு மேடையில் கூட அவர் சொல்லவில்லை. தன்னுடைய சாதனையாக இதுவரை மோடி அவர்கள் வாய் திறந்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதற்கு மாறாக சாதியையும் மதத்தையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு அவர் போய் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது பிரச்சார கூட்டத்தில் அவர் பேசும்போது காங்கிரஸ் இந்து மக்களுடைய சொத்துக்களையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் இஸ்லாமியர்களிடத்தில் அடகு வைக்கப் போகிறது, அவர் உங்களிடத்தில் இருந்து பறித்து அவர்களுக்கு கொடுக்க போகிறது என்கிற ஒரு மோசமான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய சர்ச்சையான பேச்சு. இதற்கான கண்டனம் இந்தியா முழுக்க இப்போ வந்து பெருகி இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் கைகட்டி வாய்ப்பொத்தி மௌனமாக இன்னும் காத்துக் கொண்டிருக்கிறது. ஏன் பிரதமர் மோடி அவர்கள் இப்படி பேசினார் என்பதற்கு ஒரு பல காரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் தொடங்குவதற்கு முன்னால், தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னால் நானூறு இடங்களை பாஜக கைப்பற்றி மிகப்பெரிய பலம் பலம் வாய்ந்த கட்சியாக ஆட்சியை மூன்றாவது முறையாக அமைக்கும் அப்படி என்று ஆணவத்தோடும் அதிகார திமிரோடும் பேசிய மோடி அமித்ஷா கூட்டம் இன்றைக்கு நூத்தி ஐம்பது இடங்களை கூட நாம் தாண்ட மாட்டோம் அப்படி என்று என்ன செய்வது என்று விழி பிதுங்கி நிற்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பித்த நிலையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா என்ன செய்வது என்று புரியாமல் தலையை பீத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது குஜராத் மாநிலம் என்பது பாஜகவினுடைய கோட்டை. அந்த கோட்டையிலேயே இப்போ ஓட்டை விழுந்திருக்கிறது. அதாவது ராஜபுத்திரர்கள் ராஜபுத்திரர்களை குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி, அதாவது பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி, அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த ராஜபுத்திரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு அவர்கள்கிட்ட வேலை செய்தவர்கள், அடிமை சேவகம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தாமல் அவர்களுடைய வீட்டு பெண்களை ஆங்கிலேயர்களுக்கு அப்படி என்று ஒரு தவறான கருத்தை பதிவு செய்கிறார். அங்கு ராஜபுத்திரர்கள் பொங்கி எழுகிறார்கள். அவர் வந்து உடனே மன்னிப்பு கேட்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் தேர்தலில் அந்த எம்பிக்கு போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. ராஜபுத்திரர்கள் ஒன்று கூடி தங்களுடைய கிராம பஞ்சாயத்து சபையை கூட்டி பாஜகவுக்கு ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். பாஜகவுக்கு அதாவது இவரை வேட்பாளராக நிறுத்தக்கூடாது, எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த அவர்களுக்கு தான் நிறைய நீங்க சீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். ஆனால் பாஜக அதை ஒரு ஒரு மயிரளவு கூட ஒரு பொருட்டா எடுத்துக்கல.
அந்த அதே எம்பிக்கு அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு தருகிறார்கள். அங்குதான் ராஜபுத்திரர்கள் பொங்கி எழுகிறார்கள். ராஜபுத்திரர்கள் குஜராத் மாநிலத்தில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிற ஒரு சமூகம். அவர்கள் அங்கு மட்டும் இல்லை, குஜராத், பீகார், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் இன்னும் சில மாநிலங்களை பரவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பாஜகவில் இருந்து ராஜபுத்திரர்கள் நிறைய பேர் ராஜினாமா செய்துவிட்டு வெளியில் வந்து விட்டார்கள். பாஜகவுக்கு எதிராக ராஜபுத்திரர்கள் அதாவது அணிதிரண்டு விட்டார்கள். இப்போ இந்த ராஜபுத்திரர்கள் அந்த சமூகம் அப்படி என்று எடுத்துக்கொண்டால் அது பார்க்க ஒரு சமூகம் போல் தெரியும். ஆனால் உண்மையிலேயே பாஜகவினுடைய ஒற்றை கோரி, அதாவது அவங்களுடைய கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா கோயில் கட்டுறது, கோயிலை இடிக்கிறது, இதை ரெண்டையும் செஞ்சு அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த பாஜக. இவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஆர் எஸ் எஸ் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே காதுல வாங்கி செயல்படுத்துகிற ஒரு பொம்மை தான் பாஜக என்கிற ஒரு கட்சி. அப்படி பார்த்தால் ராஜ்புத் சமூகம் என்பது இந்து சமூகம். இவர்கள் சொல்கிற இந்து சமூகம், இவர்கள் பயன்படுத்திய இந்து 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 என்கிற அந்த வார்த்தை இன்றைக்கு அந்த இந்து மதமே திருப்பி அடிக்கிறது இந்த பாஜகவை. இவர்கள் சொல்கிற சாதி, ராஜ்புத் சமூகமும் மிகப்பெரிய ஒரு சமூகம் தான் குஜராத்ல. நீ எந்த இந்து சமூகத்தையும் எந்த இந்துவையும் எந்த சாதியையும் எந்த வர்ணாசிர தர்மத்தையும் தூக்கி வளர்த்தையோ, எதை கழுத்து தோல் மேல போட்டு சுத்திக்கிட்டு நீ வந்தையோ, அதே விஷயம்தான் அந்த இந்து மதமும் அந்த இந்து மதத்தால் உருவாக்கப்பட்ட சாதியும் இன்று பாஜகவை திருப்பி அடிக்கிறது. இந்த பயத்தில் பாஜக என்ன செய்வது என்று தெரியாமல் அவங்களுடைய பேச்சே ரொம்ப கொடுமையா, அதாவது என்ன பேசுறோம்னு தெரியாம, நாங்கள் அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா போற இடமெல்லாம் துரத்தி அடிக்கப்படுகிறார். மோடி போற இடமெல்லாம் ஆளே இல்லாம வெறும் காலிச்சேராதான் இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக பாஜகவுக்கு அவர்கள் வளர்த்த அந்த சிங்கம், மதம் என்கிற சிங்கம் மதம் பிடித்து விட்டது, சாதி என்கிற சிங்கம் வெறி பிடித்து விட்டது. இந்த மதமும் சாதியும் சேர்ந்து இந்த மத வெறி பாஜகவையே திருப்பி அடிக்கிறது. பாஜக தன்னுடைய சாதனைகளை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னு சொன்னா, நாங்கள் கக்கூஸ் கட்டி கொடுத்துருக்குறோம், எல்லாருக்கும் குடிநீர் வந்து அதாவது குழாய் போட்டு கொடுத்துருக்குறோம். டேய், இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து தலைவர் செய்ய வேண்டிய வேலை. பாரத பிரதமராக நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு சொன்னா பெப்பிலைக்கு பிலாக்கி. இப்படித்தான் அந்த பாஜக கும்பல் கிட்ட பதிலும் இருக்கிறது. பாஜக மணிப்பூர்ல வந்து காலை வைக்க முடியல, ஹரியானாவில காலை வைக்க முடியல, சத்தீஸ்கர் உள்ள போகவே முடியல, இங்க தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி தொடவே முடியாது. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால், இப்ப குஜராத்திலேயே அவருடைய கோட்டையிலேயே ஓட்டை விழுந்து அவருக்கு அவரே கொல்லி வைத்துக் கொண்டார்கள். இப்படி அதாவது ஒருத்தர், நீங்க இந்த காணொலியை நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சகோதரர் இந்த காணொலியை பதிவு செய்திருக்கிறார். மிகச் சரியான காணொலி. அதாவது இதை சாதாரணமா கடந்து போகவும் முடியாது. அவர் சொல்றார், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் இப்படி என்று யார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? எங்கள் வீட்டு பிள்ளைகள் தான் சொல்லிக் கொண்டு வேலை வெட்டி இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு சதவீதம் இருக்கக்கூடிய புத்த மதம், இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய இன்னும் சில மதங்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இதுவரை யாரும் இந்தியாவில் இந்துக்களால் எங்களுக்கு பாதிப்பு அப்படி என்று ஒரே ஒரு ஒற்றை குரல் கூட வரவில்லை. சிறுபான்மை மக்கள் இவர்கள். ஆனால் இந்தியாவில் எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இஸ்லாமியர்களால் ஆபத்து அப்படி என்கிற ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களுக்கு சிறுபான்மை இஸ்லாமியர்களால் பிரச்சனை அப்படி என்று பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது இந்த பாஜக. இந்த பாஜக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பிள்ளைகள் தெருவில் இறங்கி ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு இதுவரை நான் பார்த்ததில்லை. இஸ்லாமிய வீட்டு பிள்ளைகள் எங்கேயும் போயிட்டு தன்னுடைய மதத்தை தூக்கி பிடித்து சத்தம் போட்டு சண்டை போட்டு நான் பார்க்கவில்லை. அவங்க வேலைக்கு போறாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்துறாங்க. ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளைகள் இவர்களுடைய அந்த நச்சு வலையில் சிக்கி ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் அப்படி என்று புலம்பிக் கொண்டு ஒரு பைத்தியக்காரர்களைப் போல அவர்கள் தினம் தினம் ஊர் சுற்றி திரிந்து வருகிறார்கள். இதனால் எங்களுடைய குடும்பமும் பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய பொருளாதாரமும் பாதிக்கப்படுகிறது, எங்களுடைய பொருளாதாரம் முன்னேற வாய்ப்பே இல்லாமல் ஆகிவிட்டது. இப்படி பெரும்பான்மையாக இருக்கிற சமூகத்திற்கு சிறுபான்மை சமூகத்தால் ஆபத்து என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை வெளியிட்டு கேவலமான அயோக்கியத்தனமான அரசியலை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இனி பாஜகவினுடைய வலையில் மக்கள் சிக்க மாட்டார்கள் அப்படி என்று அந்த சகோதரர் அந்த காணொலியில் பேசியிருக்கிறார். ஆகவேதான் பாஜக தன்னுடைய தேர்தல் சாதனையில், அதாவது அவங்க இந்த பத்து வருஷமா செஞ்ச சாதனையில் எதை ரொம்ப உயர்த்தி பிடித்தார்களோ, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி பீத்திக்கிட்டாங்களோ அதையே அவர்கள் குறிப்பிடவில்லை. காரணம், அயோத்தி மிகப்பெரிய தோல்வியை தான் அவர்கள் கொடுத்திருக்கிறது. மோடிக்கு வடக்கில் அவர்கள், அதாவது அவங்க உண்டு பண்ணி வைத்த அந்த சாதியும் மதமும் அவர்களுக்கு எதிராக திரும்பி விட்டதால் அதிகபட்சம் இருநூறுக்குள், குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பதுக்குள் பாஜக சுருண்டுவிடும். ராஜீவ்காந்தி அவர்களை, அதாவது அவர்களுடைய அந்த வழியில் வந்த Rahulgandhi அவர்கள் மக்களோடு பழக ஆரம்பித்து விட்டார், மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார், மக்களின் கஷ்டங்களை தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார். அதன் விளைவு ஒரு தலைவனாக அவர் உருவெடுத்து விட்டார். ஆக அவர் போய் மக்களிடத்தில் உண்மையை பேசுகிறார். அந்த உண்மை மக்களுக்கு நேராக போய் சென்றடைகிறது. பாஜக பொய்யை மட்டுமே பேசுது. ஆக பாஜகவை நம்ப மக்கள் யாரும் தயாராக இல்லை. இப்படி இருக்கிற இந்த அரசியல் களத்தில் நிச்சயம் இந்தியா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும், மக்களுக்கான ஒரு நல்லாட்சியாக அது அமையும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey not not seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.